வணக்கம் வேலூர். அஹ், நான் Dolly Daniel, C M C Vellore blood பேங்க்குக்கு இன்சார்ஜ். இன்னைக்கு வந்து we have a request to all of you. நிறைய பேர் நீங்கள் பிளட் கொடுத்துருப்பீங்க ஒரு வேளை வாலண்டரி டோனராக. அது எவ்வளவு ஹெல்ப் பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியான்னு தெரியல. உங்கள் ஒரு யூனிட் வந்து மூணு பேருக்கு ஆக்சுவலி will help. நீங்கள் இல்லைன்னா பேஷண்ட்ஸுக்கு எவ்வளவு இம்பேக்ட் பண்ணணும், I don't know whether you realise. So to each and every one of you who have donated, thank you very much. நீங்கள் வந்து டொனேட் பண்ணலைன்னா ப்ளீஸ் do come. நல்லா செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சேஃபானு தெரிஞ்ச பிறகு தான் we will take your blood. So you will feel really good. அதுக்கு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. நீங்கள் வரும்போது நாங்கள் சொல்லலாம். And my request to you is, please be a voluntary blood donor and also encourage those you know to be a voluntary blood donor. Thank you and bye.